கொழும்பு அத்துருகிரிய பிரதேசத்துல மிலேனியம் சிட்டின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு ரகசியமான மர்மமான இடம் சுற்றி வளைக்கப்படுது. அந்த இடத்தை சுற்றி வளைச்சது கண்டியினுடைய முன்னாள் ஏஎஸ்பி உதவி போலீஸ் அத்தியட்சகர் உடுகம்போல என்று சொல்லப்படுற உயர் அதிகாரி. அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டது சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு. அந்த இடத்துல இருந்தவர்கள் இராணுவ உளவு பிரிவினுடைய அதிகாரிகள். இந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டதன் மூலமா ரகசியமான புலனாய்வு தகவல்கள் விடுதலை புலிகளினுடைய கைகளுக்கு போய் சேர்ந்தது என்று சொல்லி அந்த இடத்தை சுற்றி வளைச்ச இந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி மேல ஒரு வழக்கு நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கும் அதிகமா நடந்து வந்த வழக்கு விசாரணை இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டது சட்டவிரோதமானதுன்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கிறதுக்கு போதுமான ஆதாரங்கள் கிடையாது என்ற அடிப்படையில முன்னாள் ஏஎஸ்பி இந்த வழக்குல இருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மிலேனியம் சிட்டி என்று சொல்லப்படுற ரகசியமான மர்மமான இடத்துல இயங்கி வந்தது ஒரு டெத் ஸ்குவாட், அரசியல் படுகொலைகளை செய்யறதுக்காக பயன்படுத்தப்பட்ட குழு என்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் விடுதலை புலிகளினுடைய உளவு தகவல்களை, ரகசியமான தகவல்களை சேகரிக்கிறதுக்காக இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு ரகசியமான படைப்பிரிவு என்றதும் இன்னும் ஒரு பக்கம் சொல்லப்பட்டிருந்தது. இந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்ட சம்பவம் ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல இருந்து அதுக்கு பிறகும் தொடர்ச்சியா பல சந்தர்ப்பங்கள்ல பேசப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணையில் என்ன நடந்தது, இந்த மிலேனியம் சிட்டி என்று சொல்லப்படுறது என்னன்றதை பற்றி இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கண்டி மாவட்டத்தினுடைய முன்னாள் ஏஎஸ்பி உதவி போலீஸ் அத்தியட்சகராக செயற்பட்டு வந்த உடுகம்போல என்று சொல்லப்படுற போலீஸ் அதிகாரிக்கு எதிராக ஒரு வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கும் அதிகமான காலம் நடத்தப்பட்டிருந்தது. அத்துருகிரிய பிரதேசத்துல மிலேனியம் சிட்டி என்று சொல்லப்படுற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்தை உடுகம்போல தன்னுடைய அதிகாரிகளையும் கூட்டிக் கொண்டு சுற்றி வளைக்கிறதுக்கு போறார். அப்படி சுற்றி வளைக்கப்பட்ட இடம் இராணுவத்தினுடைய உளவு பிரிவு அதிகாரிகள் தங்கியிருந்த இடம். எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் தகவலும் இல்லாம இராணுவத்தினுடைய புலனாய்வு இடம் சுற்றி வளைக்கப்பட்டு இதன் மூலமா அங்கிருந்த ரகசியமான தகவல்கள் கசியவிடப்பட்டிருந்தது. விடுதலை புலிகள் அமைப்புக்கும் அந்த தகவல்கள் போய் சேர்ந்திருந்தது. இங்கிருந்த புலனாய்வு பிரிவினுடைய இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் இந்த போலீஸ் அதிகாரியால கைது செய்யப்பட்டு கடுகஸ்தோட்ட பிரதேசத்திலேயும் கருவாத்தோட்டம் பிரதேசத்திலேயும் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இது ஒரு சட்டவிரோதமான செயற்பாடு. இராணுவத்தினுடைய ரகசியமான தகவல்கள் கசிஞ்சது என்று சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக சுமத்தப்பட்டு இருபது வருஷங்களுக்கும் அதிகமா இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. கொழும்பு மேல் நீதிமன்றம் அவர் நிரபராதி, அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கிறதுக்கு முறைப்பாட்டாளர் தரப்பு போதுமான சாட்சியங்களை ஆதாரங்களை முன்வைக்கல என்ற அடிப்படையில அந்த இடத்தை சுற்றி வளைச்ச உடுகம்போல என்று சொல்லப்படுற முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் இந்த வழக்குல இருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்படியா இருந்தா அவர் அந்த இடத்தை சுற்றி வளைச்சது பிழையான ஒரு செயற்பாடு கிடையாது என்றதுக்கான ஒரு உத்தரவா இதை பார்க்க முடியும். அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டது சட்டவிரோதமானது கிடையாது, அவருடைய செயற்பாடு நியாயமானது என்ற வகையிலையும் இந்த தீர்ப்பை வந்து பார்க்க முடியும்.
மிலேனியம் சிட்டி என்று சொல்லப்படுற ரகசியமான இடத்துல ஒரு வீடு இயங்கி வருது. அந்த வீட்டில் இருந்தவர்கள் இராணுவத்தினுடைய உளவு பிரிவு அதிகாரிகள் விடுதலை புலிகளுக்கு எதிரான செயற்பாடுகளை கொழும்பு அத்துரகிரிய பிரதேசத்திலிருந்து முன்னெடுத்தார்கள் என்று சொல்லி ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னும் ஒரு பக்கம் அரசியல் படுகொலைகளை செய்யறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு இராணுவ குழு என்ற குற்றச்சாட்டும் இருக்கு. இதுல ரெண்டு விதமா சொல்லப்படுற கதைகளையும் நம்ம பார்க்கலாம். முதலாவது கதை என்னன்னு சொன்னா, முதலாவது பார்வையில் இதை பார்க்கிற நேரத்துல விடுதலை புலிகள் அமைப்பு வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு முதல் காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு வலிமையான அமைப்பா உருவெடுத்திருந்தது. இது ஒரு வரலாற்றை தெரிஞ்சு கொள்றதை நோக்கம் அடிப்படையாக கொண்டு இந்த காணொலியை பாருங்க. வேற எந்த நோக்கமும் இந்த காணொலிக்கு பின்னால கிடையாது. இந்த வழக்கு விசாரணை, அதுக்கு பின்னால இருக்கிற சில தகவல்களை ஊடக செய்திகளை அடிப்படையாக கொண்டும் பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விஷயங்களை அடிப்படையாக கொண்டும் தொகுக்கப்பட்ட ஒரு காணொலி தான் இது. இதனுடைய நோக்கம் வேறு எதுவும் கிடையாது. ரெண்டாயிரமாம் ஆண்டுகளினுடைய முற்பகுதியில வந்து விடுதலை புலிகள் அமைப்பு மிக வலிமையான ஒரு அமைப்பா உருவெடுத்திருந்தது. காடுகள், மலை பிரதேசங்கள், கடல், புலிகள் என்று சொல்லி எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் இலங்கையினுடைய இராணுவத்தால சமாளிக்க முடியாத ஒரு படைப்பிரிவை விடுதலை புலிகள் அமைப்பு வந்து உருவெடுத்திருந்தது. சமாதானம் நடந்த காலகட்டத்திலையும் பேச்சுவார்த்தைகள் நடந்த காலகட்டத்திலையும் ரெண்டு தரப்பும் ரகசியமான முறையிலையும் தங்களை வலுப்படுத்திக் கொள்றதுக்கான முயற்சிகள்ல வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கு. இதை பற்றி வாசிச்சு தெரிஞ்சு கொண்டவங்களுக்கும் அதோட சம்பந்தப்பட்டவங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இலங்கையினுடைய அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, விடுதலை புலிகளை பலவீனப்படுத்தணும் என்றதை நோக்கமாக கொண்டு எல் ஆர் ஆர் பி என்று சொல்லப்படுற தொலை தூர உளவு கண்காணிப்பு படைப்பிரிவுன்னு சொல்லி விசேடமான ஒரு படைப்பிரிவை உருவாக்கி இருந்தது. இது நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே முதலாவது பார்வையில நாங்க பார்க்கிறது. இந்த மாதிரியும் ஒரு கதை இருக்கு, இன்னும் ஒரு பார்வையும் இதுக்கு இருக்கு. இந்த அடிப்படையில பார்க்கிற நேரத்துல இந்த தொலைதூர உளவு பிரிவுன்னு சொல்லப்பட்ட ஒரு விசேடமான விசேட பயிற்சி பெற்ற உறுப்பினர்களை கொண்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு தொடக்கம் பத்து பேரை மட்டுமே உறுப்பினர்களாக கொண்ட விசேட படைப்பிரிவு உருவாக்கப்பட்டிருந்தது. இதன் மூலமா விடுதலை புலிகள் அமைப்புக்குள்ள ரகசியமான முறையில ஊடுருவி அங்கிருந்தவர்களையும் பயன்படுத்தி கொண்டு ரகசியமான தகவல்களை பெற்றுக்கொண்டு முக்கியமான தளபதிகளையும் உயர் பதவிகள் இருக்கிறவர்களையும் படுகொலை செய்யறதுக்கான பொறுப்பு, அவங்களை தோற்கடிக்கிறதுக்கான பொறுப்பு இந்த படைப்பிரிவுக்கு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த படைப்பிரிவினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருந்தது என்று சொல்லியும் ஒரு பக்கம் பார்க்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான ஒரு இடம் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் சுற்றி வளைக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானதும் ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. தன்னுடைய அரசியல் தேவைக்காக ரணில் விக்ரமசிங்க இதை சுற்றி வளைச்சார் என்று சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டதும் அங்கிருந்த அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்படுறாங்க. அங்கிருந்து அதிகமான வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருந்தது, ஸ்னைப்பர் துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருந்தது, ஆர்பிஜி மீட்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி கொழும்பு புறநகர் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு வீட்டு தொகுதியில ரகசியமான இடத்துல மர்மமான இடத்துல எதுக்காக இந்த அளவு அதிகமான வெடிபொருட்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கின்ற சந்தேகத்தையும் இது ஏற்படுத்தி இருந்தது. இந்த மாதிரி மீட்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் உடனடியாகவே ஊடகங்கள்ல தகவல்கள் வெளிவருது. ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ள ஊடகங்கள் அடுத்தடுத்து பேசப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் போலீஸ் அதிகாரிகள் இந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்ததும் ஊடகங்களுக்கு அது சம்பந்தமான தகவல்கள் வெளியில போகுது. அப்படி போனதுமே மிக முக்கியமான ரகசியமான உளவு தகவல்கள் என்று சொல்லப்படுற சில நபர்களுடைய புலனாய்வு தகவல்களை கொடுத்ததா நம்பப்படுற நபர்களுடைய பெயர் பட்டியல்கள் அனுப்பப்பட்டிருந்தது, ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. அதுக்கு பிறகு அங்கிருந்த ரகசியமான ஆவணங்கள், மேப்ஸ், இந்த இடத்துக்கெல்லாம் உளவு பிரிவினுடைய அதிகாரிகள் தகவல் கொடுக்கிற நபர்கள் பயணம் செஞ்சிருக்கிறாங்கன்ற விஷயம் வெளியில வந்திருந்தது. மிகப்பெரிய அளவான அதிகமான தகவல்கள் ஊடக செய்திகள்லையும் வெளிவந்திருந்தது. மிக முக்கியமான ரகசியமான ஆவணங்கள் என்று சொல்லப்படுற விஷயங்களும் ஊடகங்கள்ல வெளிவந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய கைகளுக்கு போயிருந்தது. இதன் மூலமா இந்த ரகசியமான தொலைதூர உளவு பிரிவுன்னு சொல்லி நீண்ட காலமா விடுதலை புலிகள் தேடி வந்த ஒரு அமைப்பு பற்றின தகவல்கள் விடுதலை புலிகளினுடைய கைகளுக்கு போகுது. இதோட சம்பந்தப்பட்ட நபர்களும் தகவல் கொடுத்த நபர்களும் அதுக்கு பிறகு தேடி தேடி படுகொலை செய்யப்பட்டார்கள். இதன் மூலமா விடுதலை புலிகள் அமைப்பு நீண்ட காலமா சாதிக்க முடியாம இருந்த ஒரு விஷயத்தை சாதிச்சு கொண்டது என்ற ஒரு கதை வந்து ஒரு பக்கம் சொல்லப்படுது. இதை நான் முதலே சொன்ன ஒரு பக்க பார்வை. ரெண்டாவது பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னா, அங்க சுற்றி வளைக்கப்பட்ட இடம் வந்து ராணுவ புலனாய்வு உளவு தகவல் கொடுக்கிற ஒரு இடம் கிடையாது. அங்கிருந்த நபர்கள் யாருன்றது ராணுவ அந்த காலகட்டத்துல ராணுவ தளபதியா இருந்த நபருக்கு கூட தெரியாது. இது ரகசியமான மர்மமான ஒரு இடம். அந்த இடத்துல இருந்தவர்கள் ராணுவத்தோட சம்பந்தப்பட்டவர்கள், விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து ராணுவத்துல சரணடைஞ்சவர்கள், தப்பியோடி வந்தவர்கள், ரகசியமான தகவல்களை கொடுத்த நபர்களை பயன்படுத்தி கொண்டு அரசியல் ரீதியான படுகொலைகளை செய்யறதுக்காக இந்த குழு கொழும்புல இருந்து பயன்படுத்தப்பட்டது என்றது இன்னும் ஒரு பக்க குற்றச்சாட்டா முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த இடத்துல இருந்து வெடிபொருட்கள் மீட்கப்படுது, மேப்ஸ் மீட்கப்பட்டிருந்தது, அதோட சம்பந்தப்பட்ட அதிநவீன தொடர்பாடல் கருவிகள் மீட்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த குழு வந்து எந்த விதமான போரோடையும் சம்பந்தப்பட்ட ஒரு குழு கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரமாம் ஆண்டு காலகட்டத்தில் அரசியல் தேவைக்காக படுகொலைகளை செய்யறதுக்கு இந்த குழுவை வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கம் பயன்படுத்தி இருக்குன்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் வந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. குறிப்பா சரத் பொன்சேகா வந்து சில வருஷங்கள் கழிச்சு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த காலகட்டத்தில் இந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்ட நேரத்துல வந்து வடமாகாணத்துக்கு பொறுப்பான கட்டளை தளபதியா நான் செயல்பட்டு வந்தேன். அந்த நேரத்துல ரகசியமான புலனாய்வு உளவு தகவல்களை கொடுத்தது கொழும்புல இருந்து இயங்குறதா சொல்லப்படுற இந்த மிலேனியம் சிட்டி என்ற இடத்துல இருந்த இந்த படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் அந்த வீட்டுல இருந்தவர்கள் கிடையாது. எங்களுக்கு வேற விதத்துல தான் ரகசியமான உளவு தகவல்கள் கிடைச்சிருந்தது. அந்த கொழும்புல அத்துருகிரிய பிரதேசத்துல இயங்குறதா சொல்லப்படுற ரகசியமான படைப்பிரிவுக்கும் எங்களுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு தகவல் கூட எங்களுக்கு தெரியாது. அப்படியான ஒரு படைப்பிரிவு இயங்கவே இல்லை என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் சில வருஷங்கள் கழிச்சதுக்கு பிறகு அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு சரத் பொன்சேகாவும் முன்னாள் ராணுவ தளபதியும் கூட பதிவு செய்திருந்தார். இது அரசியல் ரீதியான படுகொலைகளை செய்யறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒட்டுக்குழு என்றது இன்னும் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை உறுதி செய்யறதுக்காக ஒரு மீடியால வெளிவந்திருக்கிற ஒரு ஆர்டிக்கிளை, பழைய ஆர்டிக்கிளை வந்து வாசிக்க முடிஞ்சது. அதுல எழுதப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் நடந்த காலகட்டத்தில் வந்து முஸ்லீம் இளைஞர்கள் கிட்டத்தட்ட பத்து பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் கண்டியில பதிவாகி இருந்தது. இது ஒட்டுமொத்த இலங்கையையும் உலுக்கி போட்டிருந்தது. அந்த சம்பவத்தை நேர்ல கண்ட சாட்சின்னு சொல்லி ஒரு நபர் வெளியில வர்றார். ஆனா அதுக்கு பிறகு அடுத்த நாளே அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இராணுவத்தால அந்த நபர் மிரட்டப்பட்டார். எந்த விதமான தகவல்களும் வெளியில சொல்லக்கூடாது, சொன்னா நடக்கிறது வேற என்ற மாதிரி நேர்ல கண்ட அந்த சாட்சி மிரட்டப்பட்டிருக்கிறார் என்றதும் அந்த ஆர்டிகிள்ல வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த படுகொலையோட சம்பந்தப்பட்ட நபர்கள் கண்டியில பத்து முஸ்லிம் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கும் அரசியல் குடும்பமா இலங்கையில பரவல அறியப்படுற ரத்வத்த குடும்பத்துக்கும் இடையில நெருக்கமான நேரடியான சம்பந்தம் இருக்கின்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த கண்டியில நடந்த படுகொலை சம்பவத்துக்கு பிறகுதான் மிலேனியம் சிட்டி பிரதேசத்தில் இருக்கிற அந்த ரகசியமான மர்மமான வீடு பற்றின தகவல்களும் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புகள் அடி போலீஸுக்கு தெரிய வந்திருந்தது. அந்த காலகட்டத்தில் கண்டியில இந்த சம்பவம் நடக்குது. கண்டியினுடைய முன்னாள் ஏஎஸ்பியா செயற்பட்டு வந்த அந்த காலகட்டத்தில் இருந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் இப்ப இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிற உடுகம் போல என்ன செய்யறாருன்னு சொன்னா இந்த தகவல்களை பெற்றுக்கொண்டு விசாரணைகளை நடத்துறதுக்கு ஆரம்பிக்கிறார். ரத்வத்த குடும்பம் சம்பந்தமான சில தகவல்கள் கிடைக்குது. அந்த காலகட்டத்தில் ஒரு ஆட்சி மாற்றமும் நடந்திருந்த காலகட்டம் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. ரத்வத்தை எங்கன்னு சொல்லி தேடி போற நேரத்துல மிலேனியம் சிட்டி என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு ரகசியமான மர்மமான வீடு இருக்கு. அந்த இடத்துக்கு இந்த நபர்கள் போயிருக்கிறாங்கன்னு சொல்லி தகவல் தெரிய வருது. அதுக்கு பிறகு அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டதும் தான் இந்த மாதிரி ரகசியமான இராணுவத்தோடையும் விடுதலை புலிகள் அமைப்போடையும் சம்பந்தப்பட்டு பிறகு அங்கிருந்து வெளியேறி ரகசியமான தகவல்களை கொடுத்ததா சொல்லப்படுற நபர்களும் தங்கியிருந்த வீடு வந்து சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அரசியல் படுகொலைகளை செய்யறதுக்கு இந்த நபர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்கன்றது இன்னும் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டாகவும் இருந்தது. அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல அந்த இடத்துல இருந்து சில நபர்கள் முதல்ல கைது செய்யப்படுறாங்க. எஸ்டிஎஃப் அதிகாரிகளாலையும் போலீஸ் அதிகாரிகளாலையும் சிசிடி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகளாலையும் அந்த இடம் முதல்ல சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்துல ஆரம்பத்துல ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு அதுக்கு பிறகு இன்னும் சிலர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படி முதல் தடவையா கைது செய்யப்பட்ட ஒரு நபர் தான் மேஜர் ஜெயமான் என்று சொல்லப்பட்ட ஒரு நபர். என்னுடைய காணொலிகளை தொடர்ச்சியா பார்க்கிறவங்களுக்கு இல்லாட்டி லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமான அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்தவங்களுக்கு இந்த மேஜர் ஜெயமஹா என்று சொல்லப்படுற நபருடைய பேர் வந்து ஜெயமான் என்று சொல்லப்படுற நபருடைய பேர் வந்து சில நேரங்களில் ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நபர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பிறகு கேகால மாவட்டத்துல தன்னுடைய வீட்டுல தங்கி இருக்கிறார். லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் நடந்து வந்த காலகட்டத்தில் வந்து ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியானதுக்கு பிறகு இந்த படுகொலைக்கும் அதோடு அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு உயரதிகாரிக்கும் இராணுவத்தினுடைய முன்னாள் அதிகாரிக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்று சொல்லி தன்னுடைய கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி வச்சு இந்த நபர் ஜெயமான் என்று சொல்லப்படுற நபர் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்றதும் பிறகு ஊடகங்கள்ல வெளிவந்திருந்த தகவல்கள். இந்த மாதிரி இலங்கையில நடந்திருக்கிற மர்மமான ரகசியமான சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றோடொன்று தொடர்புபட்ட சம்பவங்களாக தான் எல்லா சம்பவங்களையும் பெரும்பாலான சம்பவங்களையும் பார்க்க முடியுது. இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கும் அதிகமாக நடந்து வந்து இப்ப அந்த இடத்தை சுற்றி வளைச்ச நபர் செய்தது பிழை கிடையாது, அதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடையாது என்ற அடிப்படையில் அவர் நிரபராதி என்று சொல்லி கொழும்பு மேல் நீதிமன்றம் அவரை விடுவிச்சு விடுதலை செய்திருக்கு. இது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பா பார்க்க முடியும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுடையும் உறவினர்களுடையும் மறக்காம இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். வணக்கம்.